வட்டியை அழிப்பதற்கு இரண்டு ஆயுதத்தை ஒரு சமூகம் எடுத்தால் போதும் அந்த ஊரில் இருந்து அந்த தெருவில் இருந்து அந்த குடும்பத்தில் இருந்து வட்டி நீக்கிவிடலாம் அல்லா வட்டிக்கு இடையிலே இணைக்கிறான் ஒன்று சதக்காத் ஒன்று ஜக்காத் ஜக்காத் என்றால் என்ன சமூகத்தில் வாழக்கூடிய பலருக்கு ஜக்காத் என்றால் என்னவென்று தெரியாது முதல் எப்படி ஜக்காத்தை கணக்கிட வேண்டும் என்று கூட தெரியாது அவர்களுக்கு எந்த செல்வத்தில் இருந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் என்ற கல்வி கூட அவர்களுக்கு கிடையாது ஏதோ இரண்டரை சதவீதம் ஏதோ ஒரு செல்வத்தில் இருந்து பேங்க் அக்கௌண்ட்ல இருக்க ரெண்டரை பர்சன்ட் எடுத்து வருஷத்துக்கு கொடுத்துருவோம் இதுதான் அவர்களுக்கு உள்ள பலருடைய அறிவு இல்ல மஷா அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர முறையான முறையில் இந்த சமூகத்திலே செல்வம் உள்ளவர்கள் ஏராளம் ஏராளம் முறையான முறையில் கணக்கிடப்பட்டு பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தால் செல்வந்தவர்கள் வாழக்கூடிய ஊரிலேயோ செல்வந்தவர்கள் இருக்கக்கூடிய சமூகத்திலேயோ ஜக்காத் கணக்கிடப்பட்டு வழங்கப்பட்டிருந்தால் இந்த சமூகத்தில் தன்னுடைய உடலை அடகு வைத்து வட்டி வாங்கக்கூடிய பெண்கள் உருவாகி இருக்க மாட்டார்கள் இந்த சமூகத்தில் மர்ணித்த ஒரு ஏழை இருந்திருக்க மாட்டார் இந்த சமூகத்தில் தன்னுடைய அடிப்படை வசதிக்காக வட்டி என்ற நிலைக்கு போகக்கூடிய மக்கள் இருந்திருக்க மாட்டார்கள் இது அவர்களுடைய பிழை மட்டுமல்ல அதற்குரிய ஒரு கணக்கீட்டை அமைக்காமல் அதற்கான முறையை அமைத்து அந்த முறைப்படி ஏழைகளை கணக்கிட்டு அந்த சமூகத்தில் தரம் உள்ள தரம் ஜகாத் கொடுக்கப்படுவதற்கு தரம் உள்ள மக்களை கணக்கிட்டு ஜகாத் முறைப்படி செலவழிக்கப்பட்டிருந்தால் இந்த நிலை வந்திருக்காது அல்லாஹ் ரபுல் அலமின் அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான் யா அய்யோ ஹல்ல தீனா மனுத்த குல்லாஹ் ஓத ரூமா பக்கியமினர் வட்டியை விடுங்கள் ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் அஞ்சிக்கொள்ளுங்கள் நீங்கள் முமீன்களாக இருந்தால் ஃபை இல்லம் த ஃபாலு நீங்கள் செய்யவில்லை என்றால் பிஹார் பெமின் அல்லாஹி வர சூழல் சாதாரண வார்த்தை அல்ல அது கேட்டிருக்கிறோம் பலர் ஆனால் அதை உணர்ந்து பார்த்தால் அதனுடைய விபரீதம் புரியும் நீங்கள் அல்லாஹ் உங்களுக்கு அறிவுரை செய்ததற்கு பிறகும் வட்டியை நீங்கள் விடவில்லை என்றால் அல்லாஹோடும் அல்லாஹுடைய ரசூலோடும் போருக்கு தயாராகி கொள்ளுங்கள் நீங்கள் தான் அல்லாஹுடைய மிகப்பெரிய எதிரிகள் இந்த உலகத்தில் நாளை மறுமைகிறோம் ரொம்ப சததி அல்லாஹ் சின்ன இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லும் போது அல்லாஹ் நாளை மறுமையில் அழைப்பான் அல்லாஹ் அவனுடைய படையோடு போருக்கு தயாராகி விட்டான் வட்டி வாங்கியவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை எடுத்து போருக்கு தயாராகி கொள்ளுங்கள் அல்லாஹோடு என்று இப்படி போரிட முடியும் எதை கொண்டு அல்லாஹிற்கு முன்னால் நிற்க முடியும் அல்லாஹ்வுடைய எதிரிகள் நாளை மறுமையில் அல்லாஹோ எப்படி சந்திக்க முடியும் அல்லாஹை சந்திதானத்தில் அவனுக்கு முன்னால் நின்று எப்படி கண்ணியத்தோடு பதில் சொல்ல முடியும் எப்படி வலதுகரத்துடைய ஏடுகளை பெற முடியும் எப்படி சொர்க்கத்தை அல்லாவிடத்திலே கேட்க முடியும் நாளை மறுமையில் போருக்கு தயாராக கொள்ளுங்கள் இந்த அல்லாஹ் பிரபுல் அலவின் அந்த வட்டியுடைய எச்சரிக்கையுடைய வசனங்களை முடிக்கிறான் அல்லாவுடைய தூதர் சொல்லாஹு அழகி வசல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூல் சல்லாஹு அழகி வசல்லம் சபிக்கிறார்கள் சபிப்பவர்கள் யார் யார் சபிப்பது யார் சபிப்பது முகமது ரசூல்லாஹு அழகியம் அவர்களுடைய சாபம் உண்டாகிறது யாருக்கு வட்டியை வாங்குபவருக்கு யாருக்கு வட்டியை கொடுப்பவருக்கு யாருக்கு வட்டிக்கு கையெழுத்திடுபவருக்கு எழுதுபவருக்கு யாருக்கு வட்டிக்கு சாட்சியாக இருப்பவருக்கு இந்த நான்கு குற்றமும் ஒரே குற்றம் தான் வட்டியுடைய பார்வையில் இவர்கள் எல்லார்கள் மீதும் நான் வட்டி கொடுக்கலங்க வேறு வழி இல்லாமல் வட்டி கொடுக்கிறேன் என்று சொன்னால் வேறு வழி இல்லாமல் வட்டிக்கு கையெழுத்திடுகிறேன் என்று சொன்னால் வேறு வழி இல்லாமல் நான் வட்டிக்கு சாட்சியாகிறேன் என்று சொன்னால் அசுல் சொல்லு அழகி வல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய ரசூலுடைய சாபம் அவர்களுக்கு உண்டாகிறது என்று அசுல் சொல்லு அழகி சொன்னார்கள் ஏழு பெரும்பாவங்களில் இருந்து விலகிக் கொள்ளுங்கள் தெரியுமா ஏழு பெரும்பாவங்கள் என்ன முதலில் யாராவது கேட்டா சொல்லுவீங்களா நான் சொல்ல மாட்டேன் நீங்க இந்த சபை முடிந்தவுடன் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் கல்வியின் தேடல் அந்த ஏழு பெரும்பாவங்கள் என்ன என்றுதான் அந்த ஏழு பெரும்பாவங்களில் நாம் அறிந்த எல்லா பாவங்களும் என்னுடைய பார்வையில் பெரும் பாவங்கள் தான் அதில் உள்ள இரண்டு பாவம் ஒன்று கொலை பெரும் பாவமா இல்லையா அதில் உள்ளது சூடியம் பாவமா இல்லையா அதில் அந்த பெரும் பாவங்களில் நாம் கணக்கிடாத ஒரு பெரும் பாவம் சின்ன முறிபன் ஒரு அளவு வட்டி எம்ப அக்கௌண்ட் பேங்க் அக்கௌண்ட் ஒரு திருகம் ஒரு பதினைஞ்சு ரூபா பதினெட்டு ரூபா வச்சிக்கிறீங்களா ஒரு இருபது ரூபா வச்சுக்கோங்களேன் இருபது ரூபா உள்ள வட்டி இருந்தால் செய்தியை கேளுங்க திருகம் உரிபன் ரூஜ் ரூபகுவ ஏலம் ஒரு மனிதன் சாப்பிடுகிறான் அது வட்டி என்று தெரிந்தும் என்றால் அல்லாஹுடத்தில் முப்பத்தி ஆறு முறை ஒரு மனிதன் விபச்சாரம் செய்வதை விட கொடிய குற்றம் அது அந்த மனசை இன்னும் தளர விட்றாதீங்க அடுத்த ஹதிதை கேளுங்க அரிமா சலா சதூவசபழு பாபன் வட்டிக்கு எழுவத்தி மூன்று வாசல்கள் உண்டு ஐசருகா அதில் கடைசி வாசல் வழியாக செல்லக்கூடிய பாவத்துடைய நிலைமை எ வாசல்களில் கடைசி வாசல் வழியாக ஒரு அடியால் நுழைவது தன் தாயை திருமணம் செய்வதற்கு சமம் எந்த சமூகம் வட்டி கொடுக்கிறது தெரியுமா எந்த சமூகம் வட்டி வாங்குகிறது தெரியுமா குறிப்பாக ஏழை முஸ்லீம்கள் வசிக்கக்கூடிய இடங்களில் சென்று அவர்களுடைய நிலைமையை கொஞ்சம் கேட்டு பாருங்கள் நீங்க போய் கீழக்கரை காயல் போட்டணும்னு பணக்கார முஸ்லீம்கள் வசிக்கக்கூடிய இடத்துல போய் கேட்காதீங்க இங்க இருக்கிற திருவல்லிக்கணி அங்கே ஏழை குடும்பங்கள் அந்த குப்பங்கள்ல வாழ்றாங்கல்ல அந்த குடிசைகளில் வாழ்றாங்கல்ல அந்த முஸ்லீம் குடும்பங்கள்ல வட்டி வாங்காதவங்க யாருன்னு கேட்டு பாருங்க போய் இந்த புதுப்பேட்டைக்குள்ள உள்ள போய் அந்த அந்த குடிசைகள் இருக்கக்கூடிய இடம் அல்லது ஏழை முஸ்லிம்கள் வாழக்கூடிய இடத்துல போய் கேட்டு பாருங்க இந்த மேலும் சொன்னார்கள் என்னை அழைத்து சென்றார்கள் அப்போது நரகத்தை பார்த்தேன் அந்த நரகத்தில் நரகத்துடைய ஒரு ஆற்றில் ரத்தம் முழுவதும் கலக்கப்பட்டிருந்தது அந்த இரத்த ஆற்றில் ஒருவர் கொண்டே வந்தார் ஒரு மலக்கல்லை கொண்டு எறிந்தவர் கரையை அடையும் போன்று மீண்டும் துரத்தினார் மீண்டும் சென்றார் உள்ளே மீண்டும் மீண்டும் வந்தார் கல்லை கொண்டு எரியப்பட்டது துரத்தப்பட்டது மீண்டும் சென்றார் இதே நிலை இவருக்கு மறுமை வரை தொடரும் என்று அறிவிக்கப்பட்டது ஏன் இவர் வட்டியில் மூழ்கி இருந்தார் வட்டி என்பது ஏழைகளுடைய இரத்தம் அந்த இரத்த ஆற்றில் நாளை மறுமையில் இவர் முத்பார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த எச்சரிக்கை உங்களுக்கு சொன்னார்கள்